முருகனை விழிக்குத்தனை மென்மலர் பாதங்கு முருகனை மீமே கொன்றா மொழிக்கு துணை முருகாயன நாமங்கள். முருகனே முன் செய்த பழிக்குத்தனை பன்னிரு தோள்கள் முருகனே பயம்தினை வழிக்குத்தனை வடிவேலும் செங்கோட மயிரும் முருகனே செந்தி முதவனே மாயன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகம் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்போதும் நம்பியே கைதொழுவே நான் நாள் என் செய்வினைதான் என் செய்வின நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரு இருதாலும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் குகனே சண்முகனே. அஞ்சு முகம் தோன்றின ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமர் இளஞ்சலன வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நிலக்கில் இருக்காலம் தோன்றும் முருகா என்றொரு வாரார் முன் வீரவேல் தாரவே உண்ணு சிறுமீட்டவேல் தீரவேல் செவ்வே திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சுர்மமும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. முருகா உன்னை ஒவிய ஒரு ஒரு நம்பிலே முருகா பின்ன ஒரு.
பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ஓ.
ஈசன் மகனே என்னை காக்க இங்க உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா. ஒரு தெய்வம்.
ராஜம் பிரம்மணாம் பிரம்மண சுபசானக்ரந்தன்னிருசாசனம். ஓம் மகாகணபதயே நமஹ. ஓம் முனிகிருஷ்ண மகாதேவாः ஓம் மகாதேவ முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் ராஜாதிராஜாய பிரசன்னதாயனே மணவாளாதிருமஹாவோம் முத்து குமார சுவாமி ஓம் பவாதிருமஹாவோம் சர்வாதிருமஹாவோம் சர்வமதாதிருமஹாவோம் ஞானினி மகாவோம் சர்வபூஜிதாதிருமஹாவோம் சர்வமதாதிருமஹாவோம் ஞானினி மகாவோம் சர்வபூஜிதா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். ஆறுமுகப் பெருமானுக்கு தைப்பூச திருநாளில் அவர் அருளால் பிறந்த ஸ்கந்தகிரி வாசன் குழந்தை பாலன் வாசனை தைலம் அவர் மீது பூசுவதற்காக அவன் அழகாக தாயுமாய் தந்தையுமாய் முருகனோடு விளையாடிக்கொண்டே பூசும் அற்புத காட்சியை அந்த திருநாளில் முருகன் அருளால் அவன் மிக அழகாக பூசி விளையாடி கொண்டிருப்பதை நாம் பதிவு செய்துள்ளோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி பெற்றெடுத்த இந்த பாலன் ஸ்கந்தகிரி வாசன் முருகனின் பேர் சொல்லும் மூல மந்திரமாக எங்களுக்கு கிடைக்கப் பெற்றவன். ஓம் முருகா சரணம் சரணம்.
ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா.